ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.5ல் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் வாங்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்க, என்ன கேட்குறாங்க? மழையில் நனைந்து ஈரமானதால் கவிஞர் தமிழ் நம்பியின் குறிப்பேட்டு 35 பக்கங்கள் வீணானது. முழுக்களின் உதவியுடன் பெருவனவற்றை காண்கன்னு 5 கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஷின், தமிழ் நம்பியால் ஒரு நாளில் 5 பக்கங்கள் எழுத முடியும் எனில் அவரது எத்தனை நாள் உழைப்பு வீணாது? ஒரு நாளைக்கு 5 பக்கம்னா 35 பக்கங்கள் வீணாச்சு. அப்போது நம்ம 35 5ஆல் வகுத்துட்டிங்கன்னா ஆன்சர் கிடைக்கிறது தான் அத்தனை நாட்கள். அப்போது பாருங்கள், ஒரு நாளில் எழுதும் பக்கங்கள் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 5. அதுக்கப்புறம் வீணான பக்கங்கள் எவ்வளோ? வீணான பக்கங்கள் 35. அப்போ இதுலேருந்து இதுவும் நீங்கள் வகுக்கணும். அப்போது வீணான பக்கங்கள் எழுதிய நாட்கள் is equal to 35 வகுத்தல் 5. 35 5ஆல் வகுத்தீங்கன்னா 7. அப்போது 7 நாட்களின் வரும். அப்போ கடைசி என்ன எழுதலாம்னா, தேர்ஃபோர் தமிழ் நம்பியின் 7 நாட்கள் உழைப்பு வீணானது. அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். 4 பக்கங்களில் 1800 எழுத்துக்கள் உள்ளதெனில் எத்தனை எழுத்துக்கள் இழந்தாருன்னு சொல்லி. 4 பக்கத்தில் 1800. அப்போ நம்ம ஒரு பக்கத்தில் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டு அது வந்து 35 பக்கம் அவங்க எழுந்தாங்களே, 35ஓட அது பெருக்கிட்டிங்கன்னா எவ்வளோ எழுத்துக்கள் மொத்தமாக அவங்க எழுந்தாங்க நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இது கொடுத்துக்கிறது 4 பக்கங்களில் உள்ள எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா 1800. அப்போது தேர்ஃபோர் ஒரு பக்கத்தில் உள்ள எழுத்துக்கள்லாம் 4ஆல் வகுத்துடணும் நம்ம.
எழுத்துக்கள் is equal to 1800 வகுத்தல் 4னா இங்கே பாருங்கள், வகுத்து காட்டுறேன். 1800 வகுத்தல் 4, இதில் 4 வந்து 4 முறை அடங்கும். அப்போ 16, மீதி 2 0, ஐ 4 20. இந்த 0 எடுத்து அப்படியே மேலே போட்டுக்கோங்க. அப்போ எவ்வளோ ஒரு பக்கத்தில் எவ்வளோ இருக்கும்னு 450. அப்போது ஒரு பக்கம்னா 450. அவங்க எவ்வளோ பக்கம் எழுந்தாங்க? 35 தானே. இங்கே மேலே கொஷினில் சொல்லிட்டு இருக்காங்க 35 பக்கங்கள் வீணானது. அப்போ 35ஆல் இது பெருக்கிட்டிங்கன்னா மொத்தமாக எவ்வளோ எழுத்துக்கள் அவங்க எழுந்தாங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், தேர்ஃபோர் 35 பக்கத்தில் உள்ள எழுத்துக்கள் is equal to 450 பெருக்கல் 35. இது பாருங்கள், இது பெருக்கி காட்டுறேன். 450 பெருக்கல் 35னா 0 5 0 5 5 25 5 மீதி 2 4 5 20 20ஓட 2 கூட்டினீங்கன்னா 22, 0 3 0 5 15 5 மீதி 1 4 3 12, 12ஓட 1 கூட்டினீங்கன்னா 13. அப்போ 0 5 2 5 7 2 3 5 1. அப்போ என்ன வருது? 15,750. அப்போது 15,750 எழுத்துக்கள் வீணானது. அப்போது தேர்ஃபோர் 15,750 எழுத்துக்களை இழந்துள்ளார். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின். அவர் ஒரு பக்கத்திற்கு ரூபாய் 250 உழைப்பூதியம் பெறுபவர் எனில் அவர் இழந்த தொகையை கணக்கிடுவார். ஒரு பக்கத்துக்கு 250. அப்போ எத்தனை பக்கம் இழந்தீங்கன்னா 35. அப்போ 35ஆல் இது இப்போ எதுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போ பாருங்கள், ஒரு பக்கத்திற்கு பெறும் தொகை ரூபாய் 250. அப்போது தர்ஃபோர் 35 பக்கங்களுக்கு பெறும் தொகை is ஈக்குவல்னா 35ஆல் பெருக்கிடணும். அப்போ 150 பெருக்கல் 35. அப்போது இது பெருக்குனிங்கன்னா ரூபாய் 8,750. வேணால் பெருக்கி காட்ட பாருங்கள். 250 பெருக்கல் 35னா 0 5 0 5 5 25 5 2 2 5 10 12 0 3 0 5 15 மீதி 1 2 3 6 1 7. அப்போ 0 5 7 8. பாருங்கள், 8,750 வந்துச்சுங்களா? அப்போது அவங்க வந்து இழந்த தொகை இவ்வளோ. அப்போது தேர்ஃபோர் அவர் இழந்த தொகை ரூபாய் 8750. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் மூணாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? கவிமானனின் உதவியுடன் தமிழ் நம்பியால் ஒரு நாளில் 7 பக்கங்கள் எழுத முடியும் எனில் இழந்த பக்கங்கள் மீண்டும் எழுத எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்குறாங்க. அப்போ மொத்தம் எவ்வளோ பக்கங்கள்? 35. 35 7ஆல் வகுத்தீங்கன்னா எவ்வளோ ஆன்சர் வருது? அதான் அது நாள்கள் தேவைப்படும். அப்போது இழந்த மொத்த பக்கங்கள் பார்த்தீங்கன்னா 35. அப்போது கவிமணின் உதவியுடன்னு சொல்கிறாங்களா? அப்போது கவிமானின் உதவியுடன் ஒரு நாளில் எழுதும் பக்கங்கள் எவ்வளோ சொன்னாங்க? 7. அப்போது தேர்ஃபோர் 35 பக்கங்கள் எழுத ஆகும் நாட்கள்னால் நம்ம வகுத்திடணும். அப்போ 35 வகுத்தல் 7னா 5 முறை வரும். அப்போது 5 நாட்கள். அப்போது இழந்த பக்கங்களை மீண்டும் எழுத 5 நாட்கள் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது நாலாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது கொஷின். கவிமானின் உதவிக்காக தமிழ் நம்பி தம் உழைப்பூதியத்திலிருந்து பக்கத்திற்கு ரூபாய் 100 வழங்குகிறார் எனில் கவிமானுக்கு கிடைக்கும் வருவாயை கணக்கிடுகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஒரு பக்கத்துக்கு 100 ரூபான்னு கொடுக்குறாங்க. அப்போ 35 பக்கம்னா எவ்வளோ கொடுப்பாங்கன்னு நம்ம கணக்கிடணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இது கொஷினில் எழுதுங்க. கவி மானின் எழுதும் ஒரு பக்கத்திற்கு பெறும் ஊதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 100. அப்போது தர்ஃபோர் 35 பக்கங்களுக்கு பெறும் உழைப்பூதியம் 35ஆல் பெருக்கிடணும். அப்போது ரூபாய் 100 பெருக்கல் 35னா ரூபாய் 3500ன்னு வரும். அப்போது இவ்வளோ காசு அவங்க பெறுவாங்க. அப்போது தர்ஃபோர் கவிமான் ரூபாய் 3500 உழைப்பூதியம் பெறுவார். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது அஞ்சாவதுக்கு ஆன்சர். அப்போது அஞ்சாவது கொஷினில் இருந்தது 5 கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இதோட அஞ்சாவது கொஷின் முடியுது.